செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு இந்த பாட்டெல்லாம் படிக்கிற காலத்துல நிறைய பேர் படிச்சவங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. நம்ம வீட்டுல குழந்தைங்க எல்லாம் படிக்கும்போது நம்ம அதை நம்ம காதுல கேட்டிருப்போம். என்னன்னு சொல்லி கேட்டிருப்போம்? செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. இப்ப பாயுதா? ஜருகண்டி ஜருகண்டி ஏக்கு பான் பராக்கு. இப்ப தமிழ்நாட்டுல பேசுற பேச்செல்லாம் கியா ஹிந்தி மாலும் நை கேக்குறீங்கள? எதனால இப்படி ஆச்சு? சரி, இப்ப கக்குச்சில என்ன நடந்துட்டு இருக்குது? நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு பொதுக்கூட்டம், கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். என்ன கொள்கை விளக்க போறேன்னு கேக்குறீங்களா? 60-70 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுல மானம் கெட்ட, மரியாதை கெட்ட, கேவலம் கெட்ட ஒரு குப்பை கூலியில கொடுக்கிற கொட்டுற குப்பைக்கு சமமா நடந்துட்டு இருக்கிற ஆட்சி முறைய நாங்க எடுத்து காட்டுறதுக்காக வந்திருக்கிறோம். ஏன் எடுத்து காட்டணும்? ஏன் எல்லாத்துக்கும் தெரியாதா? தெரியாது. ஏன் தெரியாது? நம்ம ஒரு பொது கூட்டத்துக்கு ஒரு பிரியாணி ஒரு 300 ரூபாய் காசும் கொடுத்தா போய் அப்படியே அதை வாங்கி நக்கி தின்னுட்டு வந்துட்டு வீட்டுல அடுத்த நாள் வேலைக்கு போயிடுவோம். வேற தெரியாது. என்ன ஆட்சி நடக்குது? அதாவது ஸ்டாலின் ஆட்சி நடக்குது, திமுக ஆட்சி. ஆனா அதுல என்ன நலத்திட்டங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு? அது எதுக்குங்க நமக்கு? யார் ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் நமக்கு சாப்பாடு. தம்பி, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, நீ வேலைக்கு போனாதான் சாப்பாடுன்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்கிற, நாளைக்கு உனக்கு வேலையே இல்லை. எல்லா சாக்கடை வலிக்கிற வேலையில இருந்து வட மாநிலத்தை தமிழ்நாட்டுல நினைச்சிட்டாங்க வந்து. வேலைக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல ரொம்ப காலமா பிஜேபி ஆட்சிக்கே வரதில்லை. ஏன் காரணம்? தமிழன் பிஜேபி விரும்புறதே கிடையாது. ஏன்னா மத்திய அரசாங்கத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய சலுகை வரதே இல்லை. மத்திய அரசாங்கத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு சலுகை வரதே இல்லை. அதனால நாங்க பிஜேபி தேர்ந்தெடுக்கிறதே இல்லை அப்படின்னு தமிழ்நாடு மக்கள். மத்திய பிஜேபி அரசு என்ன பண்ணுது இப்போ? தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி ஆட்சிக்கு வரணும்னா தமிழ ஓட்டு போட மாட்டா, இறக்குங்கடா வட மாநிலத்துல இருந்து ஒரு கொஞ்சம் பேர்த்த இங்க. இப்ப 80 லட்சத்துக்கு மேல வட மாநிலத்துக்காரனுக்கு ஓட்டை அங்க நிறுத்தி தமிழ்நாட்டுல இறக்கிட்டாங்க. இப்போ SIR form எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? தேர்தல் நடந்தா தெரியும் எத்தனை பேருக்கு தமிழனுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு உரிமை மறுக்கப்படுகிறது என்று. அப்ப என்ன இது எதனால நடக்குது? பிஜேபி அரசு வட மாநிலத்துக்காரன தமிழ்நாட்டுல இறக்குனா அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுல இருக்கிற வேலை எல்லாத்தையும் வட மாநிலத்துக்காரன் எடுத்துருவான். தமிழனுக்கு என்ன வேலை? 12 மணிக்கு நம்ம ஜாலியா போயிட்டு ஒரு சரக்கு வாங்கி போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்திருந்தா சாயந்தரம் 4 மணிக்கு எப்பநாடு பஸ் வரும். வீட்டுக்கு போனா கொஞ்ச நேரம் அப்படியே டிவிக்கு பார்த்துட்டு இருந்தா சாப்பிட்டு தூங்கிடுவோம். நமக்கு என்ன, எவ எக்கேட கேட்ட போனா அப்படியே நினைச்சிட்டு அவன் எக்கேட கேட்ட போயிட்டு இருக்கிற தமிழ்நாட்டுல. இப்போ எவ எக்கேடா கேட்ட போனா நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அவனே கேடு கேட்டு போயிட்டு இருக்கிற இப்போ தமிழ்நாட்டுல தமிழன். சோம்பேறித்தனம். எப்படி சோம்பேறித்தனம் வந்துச்சு? திராவிட கட்சிகள் ரெண்டு தருதலைங்க ஆட்சி ஆண்டு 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 2 வருஷம் 2 தலைமுறைக்கு அப்படியே மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு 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 நாசமா போய் தமிழ்நாடு அரசு வாணிப கழகம் அப்படின்னு மரியாதையா ஒரு பேரை வச்சுட்டு சாராயத்தை காய்ச்சி ஊத்தி ஊத்தி தமிழ் மக்களை சோம்பேறி ஆக்கிட்டாங்க. நம்ம என்ன பண்றோம்? அப்படியே குடிச்சிட்டு வீட்டுல வந்து கிடைக்கிறத சாப்பிட்டு பொண்டாட்டி ஏதோ வேலைக்கு போய் 300 ரூபா 400 ரூபா கூலி சம்பாதிச்சுட்டு வருவாங்க. அதுல ஏதோ சோறு ஆக்கி போடுறாங்க, சாப்பிட்டு நம்ம அப்படியே கடந்துடலாம் அப்படிங்கிற ஒரு அசல்ட் ஆகி போச்சு. இந்த நிலையெல்லாம் மாறணும்னா தமிழ்நாட்டுல குடிகார மக்களை வந்து குறைக்கணும், குடிக்கிற மக்களை குறைக்கணும், குடியவே குறைக்கணும். குடியும் குடித்தனமா இருக்கிறது இப்ப குடிகாரத்தனமா ஆகி போச்சு. அந்த குடியை நிப்பாட்டணும் அப்படின்னா திராவிட கட்சியை ஒழிக்கிறத தவிர வேற வழியே இல்லை. தமிழ்நாட்டுல என்னைக்கு சாராய விற்பனை சுத்தமாவே நிறுத்தப்படுகிறதோ அன்றுதான் தமிழ் மக்களுடைய விடிவு காலம் இப்படின்னு மகளிர் எல்லாம் புலம்புறாங்க. இப்ப மகளிர் எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து மதுவிலக்கு அமலுக்கு வந்தாதான் நம்ம வீட்டுக்காரெல்லாம் ஒழுங்கா இருப்பாங்கன்னு நினைச்சிருக்கிற மக்களுக்கு எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்து அவங்க வாயை அடைச்சிட்டாங்க. அந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு இப்ப மகளிர் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் ஆட்சிக்கு ஸ்டாலின் கட்சிக்கு ஓட்டு போடலன்னா நமக்கு 1000 ரூபாய் கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க ஓட்டும் போச்சா? இளைஞர்கள் எல்லாம் சீமான் சீமான் சொல்லி எல்லாம் சீமான் நல்லா அரசியல் பண்றாரு, அவர் வந்தா நாடு வேற மாதிரி மாறிடும்னு சொல்லி இளைஞர்கள் எல்லாம் சீமான் பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. சரி, அவருக்கு அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ இளைஞர் ஏதோ புதல்வன் திட்டமாமா என்ன வெங்காய திட்டமோ அதுக்கு இப்ப காலேஜ் பசங்களுக்கு எல்லாம் கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு தனித்தனியா உதவித்தொகை. இப்ப என்னாச்சு? அந்த ஓட்டு பூரா காசு கொடுத்து வாங்கிடலாம். இதெல்லாம் எப்படி இந்த முல்லை மாதிரித்தனம் எப்படின்னா, தோட்டத்துல எலியெல்லாம் நிறைய வந்து இந்த வெள்ளாமையை அழிக்கும் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? விவசாயிகளுக்கு எல்லாம் தெரியும். அந்த எலியை பிடிக்க முடியாது. அந்த எலியை பிடிக்கணும்னா நம்ம அதுக்கு வடையா போண்டாவா ஏதாவது வாங்கி தான் அதுல பாய்சன் தடவி போட்டு அதை கொல்ல முடியும்.
இப்ப இந்த அரசு நமக்கு கொடுத்துட்டு இருக்கிற இந்த உதவித்தொகை, பென்ஷன் திட்டம், கல்வி புதல்வன் திட்டம், இந்த 1000 500 இந்த எச்ச காசெல்லாம் எதுக்குன்னா உங்களை விஷத்தை தடவி இந்த எலி பிடிக்கிற மாதிரி உங்களை பிடிக்கிறாங்க ஓட்டு போடுறதுக்காக. பிச்சை காசு 200 ரூபாய் 300 ரூபாயை கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. நாம அதை தெரியாம தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியாம அந்த 250 ரூபாய் காசை வாங்கிட்டு மானங்கெட்ட ஒரு பொழப்பு இது. நமக்குன்னு ஒரு உரிமை, ஒரு மனுஷனுக்கு ஒரு ரகசியமான ஒரு உரிமை, நம்மளை தவிர வேற யாருக்கும் உரிமை இல்லைங்கிற ஒரே ஒரு உரிமை பொண்டாட்டி. பொண்டாட்டி கூட நமக்கு பொண்டாட்டிக்கு பல விஷயங்கள் பகிர்வோம். அதை விட இன்னும் ரகசியமான ஒரு உரிமை ஓட்டு உரிமை. நம்ம ஓட்டு போட்டு வந்து எதுக்கு ஓட்டு போட்டேன்னு கூட யாருக்கும் தெரியாம போகும். ஆனா அந்த மானங்கட்ட 250 ரூபாய்க்கு அந்த ஓட்டு உரிமையை வித்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி கேவலமா போயிட்டு இருக்குது தமிழ்நாடு, தமிழ் மக்கள். இது என்னைக்கு நம்ம யோசிச்சு திருப்பியும் நம்ம மானத்தோடு வாழ்ந்து செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே அப்படிங்கிற அந்த செய்யுள் படிச்ச அந்த பழமொழிக்கு ஏத்த மாதிரி தமிழ்நாடு பூரா செந்தமிழ்ல பேசுற காலம் என்னைக்கு வரும்? அதெல்லாம் நீங்க யோசிக்கலன்னா சீக்கிரமா குழியில போட்டு மூடிட்டு இந்த கக்கூஸ் ஏரியா இருக்கிற கடையில பூரா ஜீக்காரன் இருப்பான். நம்ம போயிட்டு என்ன சொல்லணும் அவங்ககிட்ட, ஒரு டீ கூட நமக்கு அந்த ஹிந்தி கர்மம் வரமாட்டேங்குது, வந்திருந்தா நான் சொல்லியே காட்டியிருப்பேன். அந்த ஹிந்தியில சொல்லி ஏக்கியா ஒரு டீ போடு ஜி, ஒரு டீ ஏக்கு டீ ஜி, தோசை ஜி அப்படின்ட்டு அப்புறம் அவனை நக்கிட்டு தான் நம்ம தெரிஞ்சுட்டு இருப்போம். தமிழ்நாடு தலையெழுத்து மாறணும்னா 60 வருஷமா அதிமுக விட்டா திமுக, திமுக விட்டா அதிமுக, இப்படியே இந்த பாக்கெட்ல இருக்கிற காயினுக்கு தான் ரெண்டே பக்கம் மட்டும் இருக்கும். ஒண்ணு பூ உழுகும், இல்லைன்னா தலை உழுகும். அதை தவிர அது செங்குத்தால நிக்கிறதுக்கு அதுக்கு தகுதி கிடையாது. காயின் நிக்காது, பேலன்ஸ் பத்தாது. மனுஷனுக்கு பத்தாதா? அறிவு இல்லையா? சூடு சொரணை இதெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாதா? ஏன் நம்ம யோசிக்க முடியாதா? போன 5 ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து என்ன கிழிச்சு தள்ளுனாங்க நமக்கு தெரியாதா? சரி, இப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடந்துட்டு இருக்குது, இப்ப வந்து என்னென்னத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியாதா? 1000 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, எத்தனை வாக்குறுதி நடந்துட்டு இருக்குது? இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சீனி சக்கரை சித்தப்பா ஏட்ல எழுதி நக்கப்பா நாங்களாமா. அந்த மாதிரி ஏட்ல எழுதி வச்சுக்கிறதோட சரி, என்னது வாக்குறுதியை நம்ம அதை படிச்சுட்டு அப்படியே போயிட வேண்டியதுதான். யார் கேட்கிறோம்? கேட்டா 250 ரூபா தம்பி உனக்கு, நீ ஒண்ணு கேட்காத, ஓட்டு போட்டு போ. 250 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டு ஓட்டை வித்துட்டு நாளைக்கு தமிழ்நாட்டையே வட மாநிலத்துக்காரனுக்கு வித்துட்டு நாசமா போறதுக்கான முடிவுல தான் தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. தயவு செய்து ஒரு நாள் உட்கார்ந்து தமிழ்நாட்டுல என்ன அரசியல் போயிட்டு இருக்குது, எங்க போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கறத பத்தி யோசிச்சீங்கன்னா நீங்க மாறி நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவரை ஒரு டைம் 60 ஆண்டு காலமா மாறி மாறி தானே திராவிட கட்சியை நிறுத்தி வச்சுட்டு இருக்கிறீங்க. திராவிட கட்சியை ஏன் ஒரு முறை 15 ஆண்டு காலமா வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, தமிழன் போய் தமிழனை நடத்துற வழி நடத்துற விதமே சரியில்லை, ஒரு முறை ஓட்டு போட்டு தமிழகத்தை தலைநிமிர வைக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடுறாரு. ஒரு முறை ஓட்டு போட்டு மாத்தி பாத்தீங்களா? பாக்குறதுக்கு மனசு வராது. ஏன் அப்படின்னா நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் திமுக காசை வாங்கி நக்கி பழகிட்டாங்க, அதிமுக காசு வாங்கி நக்கி பழகிட்டாங்க. அதனால மாறாது. ஒரு முறை சூடு சொரணையோட நம்ம தமிழங்கிற உறவோட தமிழ்நாட்டுல வாழ்றோம், தமிழ்நாட்டு தண்ணியை குடிக்கிறோம், நம்மளும் தமிழன் அப்படின்னு ஒரு உணர்வோடு ஒரே ஒரு முறை அண்ணன் செந்தமிழன் சீமானவர் வந்து ஆட்சியில உட்கார வைங்க. நல்லா நான் மாத்துங்க. இப்போ அதிமுகவுல நம்ம ஒரு பதவி கொடுக்குறோம், அதிமுக 5 ஆண்டு காலம் ஆள்றாங்க தமிழ்நாட்டை. ஏன் அடுத்து நம்ம திருப்பி திமுக போடுறது இல்லையா? இது ரெண்டு கட்சி தான் இருக்குதா? இப்படி மாத்தி மாத்தி போடுறீங்கல்ல, ஏன் ஒரு டைம் சீமானு ஆட்சி கொண்டு வாங்க. நல்லா இல்லைன்னா மாத்திட்ட போகுது. இன்னும் 50 ஆண்டு காலமா மொத்தமா உட்கார வைக்கிறதுக்காக கேட்கிறோம். 5 ஆண்டு திட்டம் உட்கார வைங்க, அவர் சரி ஆட்சி பண்ணலன்னு மாத்திட்டு போறோம், நானும் மாத்தி ஓட்டு போட்டு போறேன். எல்லாம் ஒரு நம்பிக்கையில் தானே பேசிட்டு இருக்கிறோம். ஒரு காலத்துல தண்ணி, மழை, தண்ணி, இயற்கை வளம் எல்லாம் பஞ்சம் இல்லாம இருந்துச்சு. இதே இந்த கக்குச்சி ஏரியாவில் நாங்க படிக்கிற காலத்துல 1993ல கக்குச்சி ஸ்கூல்ல படிச்சுட்டு தொட்டனி ஊருக்கு நடந்து போகணும்னா பூரா அடர்ந்த சோலைக்காடு, நடந்து தனியெல்லாம் போக முடியாது. இன்னைக்கு என் பையன் 8ஆம் கிளாஸ் படிக்கிறான், அவன் ரோட்ல போனா ஆள் உருவமே தெரியாது, அவன் நடந்து வர ரோட்ல என்னப்பா இருக்குது அப்படின்ட்டு. ஏன் சோலை எல்லாம் அழிக்கப்படுது, இப்போ இயற்கை வளமெல்லாம் அழிக்கப்படுது. வன விலங்கு ரோட்ல யாரு காரணம்? அரசாங்கம் தான் காரணம், ஆட்சியில் உட்காந்துருக்கிற அதிகாரிங்க காரணம். எங்க பார்த்தாலும் வனமா இருந்துச்சு, இப்ப எங்க பார்த்தாலும் வனமே இல்லை. வனம் பேருக்கு இருந்தா கூட அதுல மரம் இருக்காது, உள்ள போய் பார்த்தா மைதானம் மாதிரி இருக்கும். எங்க இருக்குது இயற்கை வளம்? ஒழுங்கான பருவத்துல அடிக்கிற மழை இல்லை. ஏயா மழை அடிக்காததுக்கு ஆட்சியாளர் தான் காரணமா அப்படின்னா முழுக்க முழுக்க ஆட்சியாளர் தான் காரணம். விவசாய சீர்கேடு, உரங்கள்ல சீர்கேடு, இப்படி சொல்லிட்டே போனா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது. ஏன்னா 60-70 ஆண்டு காலமாக நம்மளை நாசமா பண்ணிட்டாங்க. தயவு செய்து ஒரு முறை ஆட்சியை மாத்தி நாம் தமிழர் கட்சிக்கு உங்க வாக்கை விவசாய சின்னத்துல செலுத்துங்க. 5 ஆண்டு நாடு நல்லா இல்லைன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அதே குப்பையில போய் விழுந்துடலாம். ஆனா அந்த நம்பிக்கையில தான் பேசிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறோம். தயவு செய்து உங்களோட மனசை மாத்தி சிந்தனைக்குள்ள ஆழ்த்தி சிந்திச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சியில சீமான் அண்ணன் பேசுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதா? உண்மையை தான் பேசுறாரா, இல்ல அவர் வந்து எதாவது செய்வாரா அப்படிங்கிற நம்பிக்கை தான் போறீங்க. ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடுற ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு செய்யுங்க. 250 ரூபா காசுக்காக பார்க்காதீங்க. ஆட்சி எந்த ஆட்சிக்கு ஓட்டு போட்டா எந்த ஆட்சி வந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லா இருக்கும்னு சிந்தித்து செயல்படுங்க. அந்த சிந்திக்கிறதுக்காக தான் நமக்கு ஆறாவதுன்னு ஒரு அறிவு கொடுத்துருக்கிறா. பக்கத்து வீட்டுக்காரன் சொல்றான், எதிர்த்த வீட்டுக்காரன் சொல்றான்ட்டுலாம் நீங்க மாத்திட்டு இருக்காதீங்க ஓட்டை. நீங்களா சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
பேச அழைக்கிறேன்.
லைட் தெரியுதா?
கீழே வந்து, கீழே வந்து, கீழே வந்துரு. பரவாயில்ல, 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 கீழே வந்து, இன்னும் முன்னாடி கீழே ஒரு ஸ்டெப் கீழே இருக்க சொல்லுங்க.
கீழே, கீழே இன்னும் ஸ்டெப், ஆமா. போதும், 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 போதும்.
தென்திசை தமிழ் பிறந்து, தென்னவன் மடி தவழ்ந்து, நாவலர் பாவலர் நாவில் நற்றினமாடி, உலகெங்கும் உலாவரும் என் தமிழே, என் உயிரே, உனக்கு என் முதற்கண் வணக்கம். என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அன்பிலே மழை தண்ணீர், அறிவிலே பெருநெருப்பு, ஆற்றலில் சூறைக்காற்று, உளத்தன்பிலே மாமலை, தெளிவிலே நீர்நிலை, திருதலில் வானப்பறவை, என்பிலே நல்லுறுதி, இயல்பிலே தமிழ் உணர்வு, எண்ணத்தில் தமிழர் மேன்மை, வரும் துன்பிலே துணிந்த மனம், தூளிலே விழுத்த நிலை எனும் மாவீரன் எங்கள் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் ஆணைக்கு இணங்க, என்னுடல் எனதில்லை தமிழ் விளைவயல்தான், என்னென்று விளைவெல்லாம் செந்தமிழ் பயிர்தான், விடியா தமிழீழம் விட்டிடும் எமக்கு, படியா துன்பம் படரெனும் படர்க, என் நாவும் என் உயிரும் விடியா என் தமிழுக்காகவும் என் தமிழ் இனத்திற்காகவும் என்று முழங்கிக் கொண்டிருக்கும் எனது அருமை பெரியப்பா எங்கள் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்த உண்மைக்கென்றும் மழுவில்லை, என் உரிமைக்கென்றும் இழிவில்லை, திண்மைக்கென்றும் தளர்வில்லை, என் தெளிவுக்கென்றும் அசைவில்லை என்னும் தன்னம்பிக்கையோடு இந்த கூடலூர் மக்களுக்கு, இந்த உதகை மக்களுக்காக போராட வந்திருக்கும் எனது அருமை தாய் மாமா ரகுபதி பீமன் அவர்.
பேச அழைக்கிறேன்.
லைட் தெரியுதா?
கீழே வந்து, கீழே வந்து, கீழே வந்துரு. பரவாயில்ல, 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 கீழே வந்து, முன்னாடி கீழே ஒரு ஸ்டெப் கீழே இருக்க சொல்லுங்க.
கீழே, கீழே இன்னும் ஸ்டெப், ஆமா. போதும், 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 போதும்.
தென்திசை தமிழ் பிறந்து தென்னவன் மடி தவழ்ந்து நாவலர் பாவலர் நாவில் நச்சதமாடி உலகெங்கும் உலாவரும் என் தமிழே, என் உயிரே, உனக்கு என் முதற்கண் வணக்கம். என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அன்பிலே மழை தண்ணீர், அறிவிலே பெருநெருப்பு, ஆற்றலில் சூறைக்காற்று, உளத்தன்பிலே மாமலை, தெளிவிலே நீர்நிலை, திருதலில் வானப்பறவை, என்பிலே நல்லுறுதி, இயல்பிலே தமிழ் உணர்வு, எண்ணத்தில் தமிழர் மேன்மை, வரும் துன்பிலே துணிந்த மனம், தூயிலே விழித்த நிலை எனும் மாவீரன் எங்கள் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் ஆணைக்கு இணங்க என்னுடல் எனதில்லை தமிழ் விளைவயல்தான், என்னென்று விளைவெல்லாம் செந்தமிழ் பயிர்தான், விடியா தமிழீழம் விட்டிடும் எமக்கு படியா துன்பம் படரெனும் படர்க, என் நாவும் என் உயிரும் விடியா என் தமிழுக்காகவும் என் தமிழ் இனத்திற்காகவும் என்று முழங்கிக் கொண்டிருக்கும் எனது அருமை பெரியப்பா எங்கள் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்த உண்மைக்கென்றும் மழுவில்லை, என் உரிமைக்கென்றும் இழிவில்லை, திண்மைக்கென்றும் தளர்வில்லை, என் தெளிவுக்கென்றும் அசைவில்லை என்னும் தன்னம்பிக்கையோடு இந்த கூடலூர் மக்களுக்கு, இந்த உதகை மக்களுக்காக போராட வந்திருக்கும் எனது அருமை தாய் மாமா ரகுபதி பீமன் அவர்களை விவசாய சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என எனது தமிழ் சொந்தங்களிடம் உங்கள் மகள் உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வீரம் விளையாடும் இறை தமிழ் மண்டலம், கடலாடும் படை கொண்ட போர்வலம், தமிழ்தானே எங்கள் உயிர் கவச குண்டலம். தன் மானம் தவறாது எங்கிலும் அடக்குமுறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிர்ந்து வாழும் பல பெண்கள் பிறந்த என் நாடு. உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுக்கும் சில உறவுகள் துணிந்து வந்து மண்ணில் விழுந்த வீர விதைகள் தாகம் எடுத்த அந்த வானில் பறந்து வானம் மலர்ந்த கதை, பானம் மலர்ந்த கரை, காலம் திறந்த படை, மண்ணையும் முன்னையும் என்னையும் இணைத்த இந்த வீரம் இழந்த படை, மண்ணில் மலர்ந்த போர்க்கொடி, அதுதான் எங்கள் தாய்ப்புலி ஏந்திய புலிக்கொடி. இங்கு எப்போதும் போல் தேர்தலும் வரும், முடிவும் வரும், ஆங்காங்கே போட்டியிடுவார்கள். பசியில் இருக்கும் நாய்களுக்கு சில எலும்பு துண்டுகளை போடுவது போல மேலிடத்திலிருந்து நமக்கு பல நூறுகளை வாங்கிவிட்டு சில நூறுகளை லஞ்சமாக தந்து நம்மிடத்தில் இருந்த அந்த விலை மதிப்பற்ற வாக்குகளை பறித்துக் கொள்வார்கள். இங்கு எப்போது போல் ஒவ்வொருவரும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், அமைச்சரவை அமைப்பார்கள், அமர்வார்கள். இங்கு என்றும் போல் தர்க்கம் வரும், சட்டம் வரும், உருப்படாத திட்டம் வரும், செய்து வரும். என்றும் போல் ஏழையரின் உழைப்பவரின் நிலைமை மட்டும் இருந்தபடியே இருந்து வரும். நம்மை முழுவதுமாக ஏமாற்றுவார்கள். இந்த முறை என் மூத்தவர்கள் ஏமாந்து விடாதீர்கள். எங்கள் வரும் காலத்தை நரகமாகி விடாதீர்கள். அதற்கு விவசாய சின்னத்தில் வாக்களித்து எங்களை வாழ விடுங்கள். தெருப்படி இறங்கினால் சாதிமத திருட்டுகள், அப்படி திருவோர்களில் வாயெல்லாம் அரசியல் புரட்டுகள், நெருப்படி வாழ்க்கையில் ஏழையரின் வாட்டங்கள், சோற்று திண்டாட்டங்கள், நிலையற்ற போக்குகள். இங்கு நிறைய தமிழர்களுக்கு நெஞ்சிலில் ஈரமில்லை. தமிழரின் நாட்டை ஆளுவது பிடிக்கவில்லை. அவர் வெட்டப்பட்ட மரம் என உணர்வு இழந்தார். அறம் கெட்டார். மானத்தை என்றைக்கோ கொட்டாவி விட்டார். வடக்கிலோ மேன்மேல் அதிகாரம் வீக்கம், வருமான வீழ்ச்சோ தெற்கினை தாக்கும். வடக்கு இறக்கு செய் இந்தியும் இடையிடையே தொல்லை. வடக்கன் பேசிடும் பேச்சே பேச்சாம். இதற்காய் அவர் நமக்கு இட்டதே சட்டமாம். அதை நிறைவேற்றுவதுதான் இந்த திராவிடர்களின் திட்டமாம். விழித்துக் கொள்ளுங்கள் என்னுயிர் தமிழ் சொந்தங்களே. வந்தாரை வாழ வைப்போம் என்பதில் தவறு இல்லை. ஆனால் வந்தவர்களிடம் கையேந்தி நிற்கும் நிலையை உருவாக்கி விடாதீர்கள். யாரை வேண்டுமானாலும் இங்கு இருப்பதற்கு அனுமதியுங்கள். ஆனால் உங்களிடம் எது என்று அவர்கள் தீர்மானிக்கும் நிலையை உருவாக்கி விடாதீர்கள். அறம் சார்ந்த சிந்தனையோடும் சூழ்ச்சி இல்லாத சிந்தனையோடும் இருந்துவிட்ட காரணத்தினாலேயே நம் முன்னோர்கள் ஏமாற்றப்பட்டார்கள், வஞ்சிக்கப்பட்டார்கள், துரோகம் இழைக்கப்பட்டார்கள் என்பது நமது வரலாறாக இருக்கிறது. இனிமேலும் நம் தமிழ் சமூகத்திற்கு இந்நிலை வரக்கூடாது. அறத்துக்கே அன்பு சார்பு என்ப அறியா மரத்துக்கே மகுதிய துணை என்று கூறுகிறது என்னுடைய வாழ்வியல் வள்ளுவம். அறம் என்பது அன்பு செலுத்துவது மட்டுமல்ல, அதை தேவைப்படும் போது வெளிப்படக்கூடிய ஆகச்சிறந்த வீரம். அதையும் பெற்றவராக இருத்தல் வேண்டும். இதுவரை நாம் இருந்ததெல்லாம் கடந்து போகட்டும். இதுவரை நம் இனம் வஞ்சிக்கப்பட்டதெல்லாம் வஞ்சிக்கப்பட்டதாகவே இருக்கட்டும். இதுவரை நாம் தோற்றதெல்லாம் தோற்றதாகவே இருக்கட்டும். ஆனால் இனியும் அதை அனுமதிக்க கூடாது. இனி உங்கள் கண்களை கொண்டு பார்க்காதீர்கள், அதை உற்று நோக்குங்கள். இனியும் உங்கள் காதுகளை கொண்டு கேட்காதீர்கள், அதை உள்வாங்குங்கள். இனியும் வெட்டியாக பேசாதீர்கள், கருத்துக்களை விதையுங்கள். இனிமேலும் ஒருபோதும் தோற்காதீர்கள். உங்கள் வெற்றியை உறுதி செய்யுங்கள். இனிமேலும் ஒருபோதும் தோற்காதீர்கள். உங்கள் இனத்தின் வெற்றியை உறுதி செய்யுங்கள். அதற்காக எல்லோரும் விவசாய சின்னத்தில் வாக்களித்து இங்கு எதிரிகள் ஒழிய வேண்டும் என்பது நமது நோக்கம் அல்ல, நாம் வெல்ல வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். நமது கொள்கை என்பது தகப்பன் என்பவன் என்னை பெற்றவனாக இருக்க வேண்டும். தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும். என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது. என் வலி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாக வேண்டும். அதுவே நிஜமாக வேண்டும். அதுதான் நினைவாக வேண்டும். இதுதான் எங்கள் கொள்கை முடிவு. குமரி கண்டம் ஆண்டது என் தமிழ் சாதி. குமரி போல் அழகுடைய மொழி பேசும் என் தமிழ் சாதி. யாருக்கும் அடங்கா செங்கோலுடைய எல்லாளன், சங்கையன், சீமான், பிரபாகரன் என்ற வீரர்களையும் ஈன்றெடுத்தது என் தமிழ் சாதி. அறிவியல் வியக்கும் மேடைகள் அளித்த அகத்தியன் பிறந்தது என் தமிழ் சாதி. சொல்லாடி வம்பனையும் கவியரசு கம்பனையும் ஈன்றெடுத்தது என் தமிழ் சாதி. வந்தவன் கொன்றவன் ஆயினும் வரவேற்று உணவிடும் சிறந்ததையா என் தமிழ் சாதி. நன்றி. தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தாய்ப்புலி சீமான் வாழ்க. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம், நாம் தமிழர்.
அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா நாராயணன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
ಸೀಮೆಯ ಜನ ಎಲ್ಲಾಗ, ದೊಡ್ಡವಕ, ಕುನ್ನವಕ, ಮಮನವಕ, ಎಲ್ಲಾಗೂ ಎನ್ನ ಮೊದಲ್ ವಣಕವೆಯುಣ್ಣೆ. ಮೊದಲ್ நன்றியா ಎಂದು ಬಂದು ಈ ಕೂಟ ಏನಗ நடದರ ಅಂತಂದ್ರೆ, ಅಣ್ಣ ಸೀಮಾನಣ್ಣನವಕ ಎಲ್ಲಾ தொகுதியுடைய வேட்பாளர அறிவிச்சு ஏறக்குறைய ಬಿರಿಗಿಟ್ಟ. ಆಗ ನಂಗ ஊட்டி தொகுதிಗ வேட்பாளர அறிவிச்சிದ್ದಾರೆ. ಆ ஊட்டி தொகுதியோಗ வேட்பாளர ನಂಗ அறிமுಗ ಮಾಡೋದು. ಆ அறிமுಗ ಮಾಡೋ ಕೂಟವ ನಂಗ ஊட்டி கூட ಬಿತ್ತರಕು, ಇಲ್ಲ ಬೇರೆ பல ಎಡೆ ಬಿತ್ತರಕು ಆಲೆ என்ன ಒಂದು கருத்து ಅಂತಂದ್ರೆ, ನಂಗ ಸೀಮೆ, ನಾಲ್ಕು ಸೀಮೆಯ ಮೊದಲ ಸೀಮೆ ನಂಗ ತೊದನಾಡು ಸೀಮೆ. ಈ ತೊದನಾಡು ಸೀಮೆಯೋಗ ನಂಗ ಮೊದಲ ಅಟ್ಟಿಯ தேர்ந்தெடுத்தது ಅಟ್ಟಿ சிறந்த ಒಂದು ಇದು ಏನಂದ್ರೆ ನಂಗ ಎಲ್ಲವೂ ಕುಂಬಿಡಿಸ್ವಿ, ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿವಿ, ಒಂದು ಗುಂಬತ್ತು ಆಗಿಲಿ ಎಂದು ಹೇಗಿತ್ತ ನಂಗ ಅದೇ வாழ்ந்து ಬಂದದೋ. ಆ ಆಶೀರ್ವಾದ ನಂಗ ಬೇಕು ಎಂಬುದು ಬೇಕಾಯಿ ನಂಗ ನಾಟಮ್ಮೆ ಅಪ್ಪನವಕರ ಹೋಗಿ ಕಂಡಿಯೋ. ತಮ್ಮ ನಿಂಗೆ ಈ ಸಗೆ ಕೇತುದಿ ಅಪ್ಪರ ಸಂತೋಷ ಎಂದೇಗಿ ಬಂದಾರೆ. ಅವಕ್ಕಾಗಿ ಹಂಗ ಮೊದಲ್ நன்றி.
கூட்டம் லட்சக்கணக்குದು ಬಂದಾರ.
ಆಗ ಇತ್ತಮಕೊಂದು ಕೂಟ ನಡತ್ತ ಅಂಬುದು 5 ನಿಮಿಷದಲ್ಲಿ ಬಹು ಕನ್ಫ್ಯೂಸ್ ಆಗ್ಬಿಟ್ಟಾರ. ಇಲ್ಲಿ ಇತ್ತಮಕೊಂದು ಕೂಟ ನಡೆದವಾ ಎಂಬ ಒಂದು ಅತಮಕ ಒಂದು ಡಿಸಿಪ್ಲಿನ್, ಒಂದು ಕಟ್ಟುಮಾನ ಅಣ್ಣನವಕರ ಮೂಲಿಯವ ಎಂಗೆಲ್ಲ ಕತ್ತು. ಅದು ದುಗಿಯೇ ಎಂಗ ಅದೇ ಪಯಣಿச்சு ಬಂದೊಂಡಿದೆಯೋ. ಆಗ ಎಂಗ ಇದ್ದಲಿಯೋ காவல்துறைಗೂ ಎಂಗ நன்றி ಉಣ್ಣಿಯೋ. அடுத்தது ತಮ್ಮ ವಿಘ್ನೇಶ್ ಮಾತಾಡಿದ. ನಿನ್ನೆ ತಾವನ ಆರ್ಭಟ ನಡುತ್ತು. ಇಲ್ಲಿ ಹೋಗ ನಂಗ ದೊಡ್ಡ ಆಸ್ಪತ್ರೆ ಅಡದೆ, ದೊಡ್ಡ ಆಸ್ಪತ್ರೆ ಪೋದು, ಮಾರ್ಕೆಟ್ ಅಡದೆ, ಇದು ಪೋದು. ಇದ್ದಲಿಯು 480 ಕೋಟಿ ರೂಪಾಯಿ ಹಣವ செலவு ಮಾಡಿ ಒಂದು ಆಸ್ಪತ್ರೆ ಕಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅದು ಕೂಡ ಒಂದು ಮೆಡಿಕಲ್ ಮருத்துವ ಕಾಲೇಜ್ கல்லூரி ಕಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅದು ನಂಗ வரவேற்த்தணும். நாம் தமிழர் கட்சி சார்பா ನಂಗ ಅದು ಬಂದು ಎಂದು வரவேற்ಚಿனியோ. ಅದು ಬಂದು ನಂಗ ஸ்டாலின் முதலமைச்சர், மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் நமக்கு ಬಂದು ಅದನ್ನ திறந்து. ಆಗ லஞ்சம் ಇನ್ನೂ ನಡೆದು ನಡೆದೆ, ಏಜೆನ್ಸೀಸ್ ಇನ್ನೂ ನಡೆದು ನಡೆದೆ. அடுத்தது பேஷண்ட் நீ கீழே போந்து நீ எங்க கூடாது. பேஷண்ட் எல்லாம் டிஸ்சார்ஜ் சம்மரின்னு ஒன்று தந்தார. ಆ டிஸ்சார்ஜ் சம்மரி தப்பனே, ಆ டிஸ்சார்ஜ் சம்மரி ಹೋಗಿ ஆனா உண்மையாவே குணமடைந்து சென்று விட்டார், சந்தோஷம், சிறப்பு. அது இல்லை, அவக்க மறுத்து சென்று விட்டால் காரணம் என்ன? இது ಬರುವುದು. ಆಗ நாங்க ಹೇಗೋದು, நாங்க இங்க அந்த அளவுக்கு மருத்துவம் எங்களது தரம் இல்லை, அதனால நாங்க கீழே கோவைக்கு அனுப்பிச்சிட்டோம். என்ன தொழில் பண்றான், வளர்ந்துடக்கூடாது, அப்படியே இருக்கணும், அப்படியே இருக்கணும். அப்போ அப்படியே இருந்தா என்ன பண்ணுவேன்? இவங்க கொள்ளை அடிச்ச பணத்திலையும் இவங்க என்னென்ன கமிஷன், தெஃப்ட், கரப்ஷனோ அந்த பணத்தை, பல்லாயிரம் கோடி பணத்தை வந்து இவங்க பதுக்கி வச்சதுல கொஞ்சோண்ட எடுத்து எலும்பு துண்டு போட்ட மாதிரி, நாய்க்கு அப்படி போட்ட மாதிரி அப்படியே போட்டா இவன் ஓட்டு போட்டுருவான். எப்படி ஓட்டு போடுவான்? திமுக ஆட்சி பண்ணும், திமுக 5 வருஷம் ஆட்சி பண்ணும் பேசுறோம். வெறுப்பாட்சி, மாற்று ஆட்சி, குடும்ப ஆட்சி, மாற்று ஆட்சி. அதிமுக போடு, அதிமுக வரும். அதே வேலையா, தம்பி, இத்தனை நாள் நீ பண்ண, இனி நான் பண்ணிக்கிறேன், சரியா? நீ ஒரு மேடையை போடு, என்ன ஒரு ரெண்டு திட்டு, நீ பண்ணது நாலு புகழு. மக்கள் பைத்தியக்காரன் அப்படியே யோசிச்சுட்டு, ஆமா, சரியா தானே பேசுறாங்க, கரெக்ட் தான் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு அவல நிலை போக்கு இந்த திராவிட கட்சிகள் செஞ்சிட்டு இருக்கிறத மாத்தணும் என்ற வந்த தம்பிகள் தான் நாங்க. அப்படிதான் வந்திருக்கோம். என்ன நிறைய பேர் கேட்டாங்க, ತಮ್ಮ ನೀ ಒಂದು ಬಡುಗು, நாம் தமிழர் கட்சி ಎಂಬುದು ಏಕ ಅಲ್ಲಿಗೆ ಏಕ ವಹಿಸಿದ್ರೆ ಅದು ಒಳ್ಳೆಯ ಹಣ ಸಂಪಾದಿಚಾಕ? ನೆಕ್ಸ್ಟ್ ಕ್ವಶನ್, ಹಣ ಸಂಪಾದಿಚಾಕ ಮನೆಯೇ ಅಲ್ಲಿ ಸೆರಪ ಕಾಸಿ ಹೋಗುದು. ಹಣ ಸಂಪಾದಿಸಿ, ಹಣ ಸಂಪಾದಿಸಿ, ಹಣ ಸಂಪಾದಿಸಿತ ನಾಡ ನಾಸಾಕಿ ಎಂದು ಒಂದೊಂದು ಪೊತ್ತಡಿ ಮೇಲೆ ನಂಗ ಬಂದು ಅದನ್ನ ಅறுವடை ಮಾಡಿ ಬಿತ್ತೋ. ಆமா, ஓட்டுக்கு மட்டும் ಬಂದಲೆ போதும். ஓட்டுக்கு முதல் போய், "ஐயா தலைவரே, அண்ணா, பெரியவரே, நல்லா இருக்கீங்களா? மறக்காம போட்டுருங்க அண்ணா, உங்களுக்கு தான். வீட்டுல எத்தனை ஓட்டு தம்பி?"